அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எவ்வளவு சிறப்பான பலன்கள் கொடுக்க இருக்கு, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எவ்வளவு சவாலான விஷயங்களை சந்திக்க நேரிடும் என்பது பற்றியும், உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் திருமண யோகம் இருக்கா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, கல்வி விஷயங்களில் எப்படி இருக்கும், தொழில் முயற்சி கைகூடுமா, கூட்டுத் தொழில் செய்யலாமா, ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் மிக துல்லியமாக அறிய Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். 2026 பிப்ரவரி மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு மனதளவில் தெளிவு பெறும் மாதமாக இருக்கும். கடந்த சில மாதங்களாக இருந்த குழப்பங்கள், தடைகள், மனச்சோர்வு போன்றவை மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் எந்த விஷயத்தையும் அவசரமாக முடிவு செய்தால் எதிர்பாராத சிக்கல்கள் உருவாகும். அதனால் இந்த மாதம் முழுவதும் நிதானம், பொறுமை மற்றும் திட்டமிடல் அவசியமாக இருக்கும். தேவையற்ற கவலைகளை தவிர்த்து தற்போதைய நிலையை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமணம். திருமணமாகாத கன்னி ராசியினருக்கு இந்த மாதம் திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும் காலமாக அமைகிறது. முன்னதாக தடைபட்டிருந்த திருமண முயற்சிகள் மீண்டும் உயிர் பெறும். பெற்றோர், உறவினர்கள் மூலமாக நல்ல வரன் தகவல்கள் வரலாம். ஆனால் உடனடி முடிவு எடுப்பதை விட நன்றாக ஆராய்ந்து முடிவு செய்வது நல்லது. திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவி இடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது பெரும்பாலும் புரிதல் குறைவு காரணமாக இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பேசினால் குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிலைபெறும். தேவையற்ற சந்தேகங்கள் மற்றும் கோபத்தை தவிர்ப்பது மிகவும் முக்கியம். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து வரும் தம்பதிகளுக்கு இந்த மாதம் நம்பிக்கையை அதிகரிக்கும் காலமாக இருக்கும். முழுமையான வெற்றி உடனடியாக கிடைக்காவிட்டாலும் நல்ல முன்னேற்ற அறிகுறிகள் தென்படும். பெண்கள் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை குறைத்து மருத்துவர் ஆலோசனைப்படி நடந்தால் குழந்தை பாக்கியத்திற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். தெய்வ வழிபாடு மற்றும் மன அமைதி இந்த விஷயத்தில் பெரிய ஆதரவாக இருக்கும். கல்வி. மாணவர்களுக்கு பிப்ரவரி மாதம் சவாலான ஆனால் பயனளிக்கும் மாதமாக இருக்கும். படிப்பில் கவனம் சிதற வாய்ப்பு அதிகம் இருப்பதால் தினசரி ஒழுங்கான படிப்பு அவசியம். கடைசி நேரத்தில் படிப்பதை தவிர்த்து திட்டமிட்டு படித்தால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். போட்டித் தேர்வுகள், அரசு வேலை முயற்சிகள் செய்பவர்களுக்கு இந்த மாதம் முழு வெற்றி கிடைக்காவிட்டாலும் முயற்சிகள் வீணாகாது. இப்போது செய்த உழைப்பு வருங்காலத்தில் நல்ல பலனை கொடுக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கிய விஷயத்தில் கன்னி ராசியினர் இந்த மாதம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நிலையில் இருப்பார்கள். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஜீரண கோளாறு, தூக்கமின்மை போன்றவை ஏற்படலாம். மன அழுத்தம் உடல் நலத்தை பாதிக்க வாய்ப்பிருப்பதால் மன அமைதியை பாதுகாப்பது அவசியம். நடைப்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவை உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன் தரும். உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். தொழில் அல்லது வேலை.
வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் பொறுப்புகள் அதிகரிக்கும் காலமாக இருக்கும். மேலதிகாரிகளின் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வேலை அழுத்தம் அதிகரித்தாலும் பொறுமையாக செயல்பட்டால் நல்ல பெயர் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு மெதுவான முன்னேற்றம் இருக்கும். தொழில் செய்பவர்கள் இந்த மாதம் புதிய முதலீடுகளை தொடங்காமல் இருப்பது நல்லது. பழைய தொழிலில் கவனம் செலுத்தினால் நிலையான வருமானம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரம், கன்னி ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதம். இந்த மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும் காலமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மெதுவாக குறையும். உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் செய்திகள் வரும் வாய்ப்பு அதிகம். பெற்றோர் சம்மதத்துடன் திருமண பேச்சுக்கள் நடைபெறும். வேலை செய்பவர்களுக்கு அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ற பாராட்டும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு பழைய முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதில் சிறிய தாமதம் இருந்தாலும் திட்டமிடல் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் சோர்வு, கண் சம்பந்தமான பிரச்சனை, தூக்கமின்மை வரக்கூடும். ஒழுங்கான ஓய்வு அவசியம். இந்த மாதம் உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு மொத்தத்தில் நிம்மதி மற்றும் முன்னேற்றம் தரும் மாதமாக அமையும். ஹஸ்தம் நட்சத்திரம், கன்னி ராசி. ஹஸ்தம் முழு நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசியினருக்கு பிப்ரவரி மாதம் வேலை மற்றும் கல்வியில் முக்கியமான மாற்றங்களை தரும் காலமாக இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகள் மெதுவாக பலன் தர ஆரம்பிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். திருமண வாழ்க்கையில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது பெரும்பாலும் பேச்சு குறைவு அல்லது தவறான புரிதல் காரணமாக இருக்கும். அமைதியான அணுகுமுறை எடுத்தால் பிரச்சனை தீரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் வந்தாலும் முடிவு தள்ளிப்போக வாய்ப்பு உள்ளது. பண விஷயத்தில் இந்த மாதம் மிகவும் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. கடன் கொடுத்தல், யாருக்காகவும் கையெழுத்திடுதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் வயிறு, நரம்பு, மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். யோகா, தியானம், நடைப்பயிற்சி செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதம் ஹஸ்தம் நட்சத்திரத்தினருக்கு உழைப்புக்கு பலன் கிடைக்கும். ஆனால் எச்சரிக்கையுடன் நடக்க வேண்டிய மாதம். சித்திரை நட்சத்திரம், கன்னி ராசி. சித்திரை 1, 2 பாதம் பிறந்த கன்னி ராசியினருக்கு பிப்ரவரி மாதம் மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும் காலமாக அமையும். எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படலாம். இதனால் அவசர முடிவுகள் எடுத்தால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
திருமண விஷயத்தில் தாமதம் இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு வரன் பார்க்கும் விஷயத்தில் தடைகள் வரலாம். ஆனால் இது நிரந்தர தடை அல்ல. பொறுமையாக இருந்தால் அடுத்த மாதங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் சிறிய மன வருத்தம் ஏற்படலாம். வேலை மற்றும் தொழிலில் இந்த மாதம் மிதமான பலன்கள் கிடைக்கும். பெரிய லாபம் இல்லாவிட்டாலும் நஷ்டமும் இருக்காது. தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை தொடங்காமல் தற்போதைய தொழிலில் கவனம் செலுத்தினால் நிலையான வருமானம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் தலைவலி, தூக்கமின்மை, மனசோர்வு போன்றவை வரலாம். நேரத்திற்கு உணவு, போதுமான ஓய்வு மிகவும் அவசியம். இந்த மாதம் சித்திரை நட்சத்திரத்தினருக்கு அமைதியும் பொறுமையும் மிக முக்கியமான ஆயுதமாக இருக்கும். பரிகாரம்: இந்த மாதம் மன அமைதி, தடைகள் நீக்கம் மற்றும் முன்னேற்றம் பெற புதன்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு செய்வது சிறந்த பரிகாரமாகும். ஓம் கணபதியே நம என்ற மந்திரத்தை தினமும் 21 முறை சொல்ல வேண்டும். அம்மன் கோவிலில் விளக்கு ஏற்றுதல், பச்சை பயறு அல்லது கல்வி உதவி தானமாக வழங்குதல் நல்ல பலனை தரும். பச்சை நிற ஆடைகள் அல்லது பொருட்களை பயன்படுத்துவது கன்னி ராசிக்கு சிறப்பானது.